விழுப்புரம் மாவட்டத்தில் மார்க்கெட் கமிட்டிகள் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் வியாபாரிகள் விவசாயிகள் கொண்டு வந்த பயிர்களுக்கு விவசாய விளைபொருள்களுக்கு விலை போடாமல் உள்ளனர். இதற்கு சரியான விளக்கம் மாவட்ட ஒழுங்குமுறை விற்பனை கூடமும் தெரிவிக்கவில்லை. விவசாயிகளுக்கு முன்கூட்டிய அறிவிப்பும் தராததால் விவசாயிகள் இங்கே வந்து சாலை மறியல் செய்யும் அளவுக்கு ஆக்கிவிட்டார்கள். ஆகவே விவசாயிகளுடைய பிரச்சனை என்னவென்றால், விவசாயிகள் இதற்கு முன்னால் ஒரு 40 ஆண்டு காலத்துக்கு முன்னாலே இந்த கமிட்டியை பார்த்தீங்கன்னா நெடுக கவுண்டராக இருக்கும், 10 கவுண்டர் இருக்கும். 10 கவுண்டர்லேயும் ஒவ்வொரு விவசாயிக்கும் அவங்ககிட்ட பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. அதன் பிறகு ஈனாம்னு வந்து ஈனாம் வந்ததுக்குள்ள எங்களுக்கு வந்து அவங்க எங்கள் பேரில் பணம் போடுறதுல அவங்களுக்கு என்ன குறைஞ்சி போட போகுது? டீ கடைக்கு போனால் கூட அவன் ஜிபேயில் போடுறான். ஏன் எங்கள் விவசாயிக்கு என்ன, விவசாயி கொடுத்த உடனே விவசாயி பேரில் ஒவ்வொரு விவசாய பேர்லையும் தனிப்பட்ட முறையில் போட்டுற வேண்டியது தானே. போடாத வேண்டும் என்று இந்த வியாபாரிகள் கூட்டு சேர்ந்து இங்கே இது போன்ற பிரச்சனைகளை செய்கிறார்கள். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இங்கு இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலே இவங்கள் கமிட்டியிலே விளைபொருள்கள் எடுக்கவில்லை என்றால் அத்துணை பேரினுடைய லைசன்ஸ்களையும் முதலிலே கேன்சல் பண்ண வேண்டும் மாவட்ட நிர்வாகம். மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தலையிட்டு வியாபாரிகளுடைய விளைபொருளை எடுக்காத வியாபாரிகளுடைய லைசன்ஸை உடனடியாக கேன்சல் செய்து வெளி மாநில வியாபாரிகளை கொண்டு வந்து இங்கே கொள்முதல் செய்ய ஏற்பாடு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பிரச்சனை தீரும். இப்பொழுது நாங்கள் சாலை மறியல் பண்ணி திரும்பவும் சாலை மறியல் பண்ண சொல்லுவாங்க பொழுது அந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகுது. இவ்வளோ நேரம் ஆகுது. இதுவரை எந்த ஒரு அதிகாரியும் இங்கே வரவில்லை. இங்கே இந்த விவசாயிகள் நிலைமை இந்த ராத்திரியிலிருந்து எல்லோரும் பட்டினியாக கிடக்கிறார்கள். காலையிலிருந்து இந்த நேரம் எல்லாம் அவர்கள் வேலையை முடித்து விட்டு அவர்கள் கிராமத்துக்கு போய் அவருடைய விளைநிலங்களை பார்ப்பார்கள். அதற்கு கூட வழி இல்லாமல் மிகவும் மோசமான நிலைமையிலே இங்கே உள்ளோம். ஆகையால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியர் உடனடியாக விவசாயிகள், வியாபாரிகள், உங்கள் அதிகாரிகளை கூட்டி முத்தரப்பு கூட்டத்தை கூட்டி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த வேளாண் துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் ஆணையர் ஆபிரகாம் அவர்கள் உடனடியாக இதற்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
வரலையா?
முடியவே சார், கவர்மெண்ட் வரைக்கும் இது போய் ஆகணும். சாலை மறியல் பண்ணாத கவர்மெண்ட் போகலாம்.
நீங்க வந்து எத்தனை மணி நேரம் ஆகுது?
வார்த்தை கட்டுப்பட வாங்கிறேன் சார்.
ஏய் சீமா கொஞ்சம் தூரம் வாங்கடா. கிருஷ்ணா கொஞ்சம் ஏய் பின்னாடி நல்லா வாங்க, லாங்கில் வா, லாங்கில் வா, லாங்கில் வா. ஆ கொஞ்சம் கொஞ்சம் ஓடு, கொஞ்சம் ஓடு தலைவரா. கொஞ்சம் ஓரம் வந்துட்டு தலைவரா, ஓரம் வந்துடு. ஏய் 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 எடுக்கிறத பாருங்கடா, எல்லாம் முன்னாடி முன்னாடி போறீங்க. ஆ ஏய் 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 ஒரு பேட்டி எடுத்துக்கலாமா?
150 ரூபா கூலி. எத்தனை மணி நேரம் வேலை செய்யறாங்க? 3 மணி நேரம் வேலை செய்யறாங்க. சாப்பாடு, பிஸ்கெட்டு, கூல் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் பண்ணி கொண்டு வந்து விவசாயம் பண்ணி நாங்கள் உட்காந்து கிடக்குறோம். ஒரு ஏக்கருக்கு 30,000 செலவாகுதுங்க. அந்த 30,000 செலவு பண்ணி கொண்டு வந்து வச்சு உட்காந்துக்கிறதாக்குது. அதே 10 நாள் 15 நாள் வந்து பணம் பண்ண முடியல. அந்த பணம் பண்ண முடியாது, எதுக்கு பணம் நெல் எடுக்கிறேன்?
ஒரு விவசாயி வந்து இவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கான். எந்த ஒரு அதிகாரியும் வந்து பார்க்கல, ஒரு எம்எல்ஏ வந்து பார்க்கல, அக்ரி ஆபீஸ்ல இருந்து ஒன்றும் பார்க்கல, யாரும் ஒன்றும் செய்யவே இல்லை. விவசாயி அவ்வளோ இழிச்சவாயினா நான் கேட்கறேன். எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அவங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க இந்த வெயிலும் காத்துலயும் மழையிலையும்.
இந்த பாம்பு கடிக்கிறது, பல்லி கடிக்கிறது, நைட்ல போய் தண்ணி அரிசி கொண்டாந்து உங்க வீட்டுல வச்சுட்டு உட்காந்து கமிட்டில வச்சுட்டு உட்காந்து காத்து கிடக்குது.
இங்க கமிட்டியில அப்படிதான் பார்த்தாக்கா டிஎன்சில போனா டிஎன்சி அதோட மோசம் பண்றாங்க. டிஎன்சி பயங்கர பிரச்சனை பண்றாங்க.
கிருஷ்ணா கிருஷ்ணா.
இப்ப நீங்க சொல்றீங்க நெல் அரைக்கிற மிஷின் வந்தா இன்னைக்கு இதை பண்ணி நாளைக்கு போடு வைங்க.